எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் தனி வட்டியில் மூவாயிரத்தி அறநூறாக மாறும்? ஓகே, அப்ப ரெண்டாயிரம் வந்து அசலா எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். வட்டி எனக்கு எவ்வளவு கொடுக்கல, மொத்த தொகை கொடு. மொத்த தொகை எவ்வளோ? மூவாயிரத்தி அறநூறு. இப்போ மொத்த தொகை மூவாயிரத்தி அறநூறுனா வட்டி எனக்கு எவ்வளோ வரும்? எனக்கு அப்போ என்ன பண்ணும்? மொத்த தொகையிலேருந்து அசல் கிடைச்சாதான் வட்டி கிடைக்கும். அப்போ மூவாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரம் போச்சு மீதி எனக்கு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி அறநூறு. வட்டி எனக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆயிரத்தி அறநூறு. இப்போ எப்பயும் போல formula S I equal to P N R by hundred. Okay, வட்டி எனக்கு எவ்வளோ? ஆயிரத்தி அறநூறு. அசல் மதிப்பு எவ்வளோ? ரெண்டாயிரம். அடுத்து எத்தனை வருஷம் தான் அதை கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் எவ்வளோ? பத்து சதவீதம் வகுத்தல் நூறு. சரி, படிக்கலாம். இங்கே ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு. அப்போ எத்தனை வருஷம் ஆகும் எனக்கு? எட்டு வருஷம் ஆகும். அவ்வளோதான்ப்பா ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். தனி வட்டி கொஸ்டினை பொறுத்த அளவுக்கு இங்கே வட்டி கொடுத்தாலும் சரி, மொத்த தொகை கொடுத்தாலும் சரி, ஆனால் அசல் கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்.